அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஐடிஐ அல்லது டிப்ளமோ படிக்கும் மாணவர்களா அல்லது படித்து முடித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களா? நீங்கள் இப்பொழுது சரியான இடத்திற்கு வந்துள்ளீர்கள். மீண்டும் எனது அன்பான வணக்கங்கள். என் பெயர் கணேசன் லக்ஷ்மணன். நான் என் படிப்பை ஐடிஐ ஃபிட்டரில் தொடங்கி diploma mechanical engineering, BTech mechanical, MTech energy system, தற்போது PhD படித்துக் கொண்டிருக்கின்றேன். கடந்த 35 ஆண்டுகளாக பல தொழில் நிறுவனங்களில் பல்வேறு நிலைகளில் பணிபுரிந்து கொண்டு இருக்கின்றேன். என் தொழில் அனுபவங்களை தமிழில் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு உங்களை வேலைக்கு தயார் செய்வதே என் நோக்கம். என்னுடன் இணைந்து பயணித்து பயன்பெறுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலின் பெயர் hospitality engineering. இங்கு 200க்கும் மேற்பட்ட எனது ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கேஸ் ஸ்டடி வீடியோக்களை தமிழில் இப்பொழுது உங்களுக்கு கொடுக்க போகின்றேன். முதலில் ஃபயர் ஃபைட்டிங். ஒரு பில்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃபைட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபயர் சேஃப்டியிலிருந்து ஒன்றொன்னா நான் உங்களுக்கு ஒவ்வொரு பிரிவாக எப்படி மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அப்படின்னு இருக்க மாதிரி நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவாக plumbing, electrical, fire fighting, kitchen, laundry இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் ஒன்றொன்னா இதை படிச்சுட்டு என்னோட LMS போர்ட்டலில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், ஸ்டூடெண்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அங்கே நீங்கள் படித்து முடித்த பிறகு நீங்கள் எக்ஸாமும் கொடுக்கலாம். எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ண பிறகு அங்கே உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் நாங்கள் இஷ்யூ பண்ணுறோம். வாங்க, என்னோட இணைந்திருங்க. உங்களுடைய எதிர்காலத்திற்கு இது மிகவும் உங்களை எதிர்கால வேலைக்கு தயார்படுத்துவதற்காக இந்த கோர்ஸை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். அறிமுகம். தீயணைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஹோட்டலாக இருந்தாலும் எந்த பில்டிங்காக இருந்தாலும் அங்கே ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருக்கணும். அந்த வாட்டர் டேங்கில் இருந்து எப்படி பைப்பை அரேஞ்ச் பண்ணி தீயணைப்பு துறைகளை, தீயணைப்பு அரேஞ்ச்மெண்ட்டை எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ செக்ஷனில் பார்க்கலாம். இது போக உங்களுக்கு நீங்கள் LMS போர்ட்டலில் வந்தீங்கன்னா என்னோட ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை அங்கே நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். தீயணைப்பு தண்ணீர் வழங்கல். நம்ம முதல்ல ஒரு பில்டிங்க்கோ ஒரு ஹோட்டலுக்கோ தண்ணீர் கொடுக்கணும்னா அங்கே பெரிய ஸ்டோரேஜ் டேங்க் இருக்கும். அந்த ஸ்டோரேஜ் டேங்கில் தண்ணியை நமக்கு முனிசிபல் வாட்டர் வரலாம், இல்லை போர்வெல்ல இருந்து எடுத்திருப்பாங்க. அங்கே அதை வாட்டர் சாஃப்ட்னரை வச்சு அதை ட்ரீட் பண்ணி அதில் ஸ்டோரேஜ் பண்ணி தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணி அந்த தண்ணியை அந்த ஹோட்டலுக்கோ அந்த பில்டிங்க்கோ எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணுவாங்க. ஒரு ஹோட்டலில் தீயணைப்பு தண்ணீர் வழங்கலின் முக்கியத்துவம், பெரிய கட்டிடங்களில் தீ விபத்து ஏற்படும் பொழுது அது மிகுந்த வேகமாக அங்கே வந்து fire fighting reels, fire fighting hose, இப்படி பலவிதமான தீயணைப்பு ஃபயர் ஃபைட்டிங் சாதனங்கள் இருக்கும். பொதுவாக ஹோட்டலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் ஃபைட்டிங்காக ஹோஸ் ரீலு, அதே மாதிரி ஃபயர் ஹைட்ரண்ட்டு பாயிண்ட்ஸ் பல இடங்கள்ல இருக்கும். அங்கே இருந்து இம்மீடியட்டாக அந்த வெளியில் எடுத்து அந்த ஹோஸை வெளியில் எடுத்து நம்ம தீயை அணைப்பதற்கு தீயை அணைக்க முடியும். இந்த தண்ணீரை வழங்குவதற்காக ஃபயர் பம்புன்னு ஒன்று இருக்கும். ஃபயர் பம்ப்லேயே பார்த்தீங்கன்னா ஜாக்கி பம்புன்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பெருசாக ஒரு பம்பு ஸ்ப்ரிங்க்லர்னு ஒரு ஏரியாவுக்கு இருக்கும். ஹோஸுக்குன்னு சொல்லி தனியாக ஃபயர் ஹைட்ரண்ட் ஹோஸுக்குன்னு சொல்லி ஒரு பம்ப் இருக்கும். ஜாக்கி பம்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பம்ப் இருக்கும். இவ்வளவு பம்பு, இந்த விஷயங்களை தெளிவாக என்னோடய LMS சேனலில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு இன்ட்ரொடக்ஷன். LMS சேனலுக்கு வாங்க, கம்ப்ளீட்டாக எல்லா விஷயங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தண்ணீர் டிஃப்ரெண்ட் ஏரியாவிலேருந்து நமக்கு வருது. ஒன்று முனிசிபல் வாட்டர் நமக்கு வருது, இல்லை அப்படின்னா போர்வெல்லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம், ஆர் டேங்கர் மூலியமாக தண்ணீரை நம்ம பில்டிங்க்கு எடுத்துக்கிறோம். வாட்டர் எங்கேருந்து கிடைக்குது? வாட்டர் பாண்ட்லேருந்து கிடைக்கலாம், ஏரியிலேருந்து கிடைக்கலாம், போர்வெல்லேருந்து கிடைக்கலாம். இந்த வாட்டர் பம்ப் செட்டை வச்சு நம்ம நமக்கு தேவையான இடத்திற்கு தண்ணீரை நமக்கு ஸ்டோர் செய்துக்கிறோம். இது போக தண்ணீரை பாண்டு மாதிரி நம்ம ஸ்டோர் செய்து வச்சு அதை தேவையான பயன்களுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஹோட்டலில் பொதுவாக ஃபயர் ஃபைட்டிங் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். பப்ளிக் ஏரியாவிலையும் இருக்கும், பேக் ஆஃப் the ஏரியாவிலையும் இருக்கும், ஃபயர் ஹைட்ரண்ட் இருக்கும். அது போக ஃபயர் ஃபைட்டிங் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் ஆல்சோ ஸ்ப்ரிங்க்லரும் இருக்கும். இதை எல்லாம் டீட்டெயிலாக நீங்கள் படிக்கணும்னா LMS போர்ட்டலில் வாங்க. வந்துட்டு நீங்கள் அதை படிச்சுட்டு ஒவ்வொரு விஷயங்களும், அது போக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வீக்லி உங்கள் கூட நான் ஆன்லைன்லேயும் உங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறேன். தீயணைப்பு வடிவமைப்பு விதிமுறைகள் இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, இந்த சிஸ்டத்தை எப்படி டிசைன் பண்ணுறாங்க அப்படின்னு NFA அதுக்குன்னு சில விதிமுறைகள் ஸ்டாண்டர்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்டை பயன்படுத்தி தான் இதை கம்ப்ளீட்டாக டிசைன் பண்ணுறாங்க. ஒரு ஹோட்டலில் ஃபயர் பம்ப் ரூம் எங்கே வைக்கணும், அதோட ரைசர் எங்கே இருக்கணும், இதெல்லாம் டிசைன் பண்ணுறது பேஸ்டு ஆன் the NFPA அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அதை வச்சு தான் உலக அளவில் சாதாரணமாக டிசைன் பண்ணுறது NFPA ஸ்டாண்டர்டை தான் பயன்படுத்துகிறாங்க. தண்ணீர் எவ்வளவு கெப்பாசிட்டி வேணும், அந்த பம்புடைய கெப்பாசிட்டி என்ன, பைப்பு சைஸ் என்ன, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு LMS போர்ட்டலில் ஃபயர் ஃபைட்டிங் அப்படிங்கிற ஒரு கோர்ஸில் ஒரு 10 வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி அதோ என்னுடைய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸையும் உங்கள் கூட நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். ஒரு hotel னு இல்லை, எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும் ஃபயர் ஃபைட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபயர் ஃபைட்டிங்கில் என்னென்ன டைப் இருக்குது, அதை எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படி அதை பயன்படுத்தணும், அதை எப்படி டெய்லி மெயின்டைன் பண்ணணும், வீக்லி எப்படி, இயர்லி எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன சர்வீஸ் தேவை போன்ற எல்லா விஷயங்களையும் நான் இதில் உங்களுக்காக டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இது உங்களை ஒரு ஃபயர் ஃபைட்டிங் ஆஃபீஸராகவோ ஒரு ஃபயர் டெக்னீஷியனாகவோ நீங்கள் ஆகிறதுக்கு இது மிகவும் பயனுள்ள ஒரு ப்ராக்டிக்கல் கோர்ஸ். என்னோட யூடியூப் சேனலில் ஃப்ரீயாகவே உங்களுக்கு இந்த எல்லா கோர்ஸையும் ஃபயர் ஃபைட்டிங் எசென்சியல் ஃபார் ஹாஸ்பிட்டாலிட்டின்னு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அது போக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு சர்டிஃபிகேட் வேணும்னா பக்கத்தில் நான் கொடுத்துருக்க HEGSTC, இது ஒரு LMS portal. இந்த LMS போர்ட்டலில் ஸ்டூடெண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ரெஜிஸ்டர் பண்ணி அங்கேயும் நீங்கள் எல்லா லெசன்களையும் படித்துட்டு அதுக்கான எக்ஸாம், ஆன்லைன் எக்ஸாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது ரொம்ப ஈஸியான எக்ஸாம், ஆப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம். அதை அட்ரஸ் பண்ணுங்கள். அதில் பாஸ் பண்ண உடனே உங்களுக்கு இமீடியட்டாக சர்டிஃபிகேட் உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம். வாருங்கள், எங்களுடன் இணைந்திருங்கள். இது உங்களுக்காக, தமிழ் மக்களுக்காக. தமிழ் மக்கள் மெயினாக ஐடிஐ டிப்ளமோ படிச்சுட்டு அந்த ஃபீல்டை விட்டு வெளியில் போயிடுங்க. அதை அவாய்ட் பண்ணணும். நீங்கள் இன்ஜினியர் ஆகணும்னு படிச்சிருக்கீங்க, உங்களை இன்ஜினியரை ஆக்கணும், உங்கள் வேலைக்கு ரெடி பண்ணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இதை நான் உங்களுக்காக கொடுக்குறேன். நீங்கள் எல்லாரும் என்னோட இணைந்திருங்க. உங்களுக்கு தேவையான நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும், வீட்டில் யாரும் ஐடிஐ டிப்ளமோ படித்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. எங்களுடன் இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.